அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. காலச்சக்கரத்தில் எட்டாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த விருச்சிக ராசி. இது ஒரு நீர் ராசி. இந்த ராசி அதிபதி வந்து செவ்வாய் பகவான். இதில் சந்திரன் நீச்சம் அடைகிறார். இவங்களுடைய ராசி சிம்பிளை பார்த்தீங்கன்னா அந்த தேள் போன்ற வடிவமுடைய ஒரு ராசி சிம்பிளாக இருக்கும். இவங்களுக்கு ஏற்ற திசை பார்த்தீங்கன்னா வடக்கு திசை. உடல் பாகங்களில் மர்ம உறுப்புகளை குறிக்கக்கூடியது. அதே மாதிரி ஸ்திரீ ராசி அப்படின்னும் இந்த ராசியை சொல்லுவாங்க. இது ஒரு பெண் ராசி. இந்த ராசிக்காரங்க பெரும்பாலும் கடினமான உழைப்பாளிகளாக இருப்பாங்க. எடுத்த வேலையை முடிக்காமல் விட மாட்டாங்க இந்த விருச்சிக ராசி அன்பர்கள். ரொம்ப வீரமானவங்க, ரொம்ப புத்திசாலிகளும் கூட. பேச்சு திறன் அபாரமாக இருக்கும். தாராள மனப்பான்மை இவங்கக்கிட்ட நிறைய இருக்கும். கள்ளங்கபடம் இல்லாதவங்க. பிறருக்கு உதவும் எண்ணம் இவங்களுக்கு நிறைய இருக்கும். சண்டை சச்சரவுகள்லாம் கொஞ்சம் ஈடுபடக்கூடியவர்களாக இந்த ராசிக்காரங்க இருப்பாங்க. ரகசியத்தை காப்பாற்றக்கூடியவங்க இந்த விருச்சிக ராசி அன்பர்கள். தனக்குன்னு ஒரு கொள்கையை வைத்து அதன் பிரகாரம் வாழக்கூடியவங்க. முன் யோ இல்லாதவங்க அப்படின்னு கூட இவங்களை சொல்லலாம். ரொம்ப புத்திசாலிங்க. இந்த விருச்சிக ராசியில் உள்ள மூன்று நட்சத்திரம் என்னன்னா விசாகம் நான்காம் பாதமும், அனுசம் ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதங்களும், கேட்டை ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதங்களும் இந்த விருச்சிக ராசியில் அடங்கும். இவங்களுக்கு ஏற்ற நிறம் பார்த்தீங்கன்னா இந்த சிவப்பு, மஞ்சள், ஆரஞ்சு போன்ற நிறங்கள்லாம் இவங்களுக்கு நன்மையை தரும். அதே மாதிரி இவங்களுக்கு ஏற்ற கிழமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி, ஞாயிறு, செவ்வாய், வியாழக்கிழமையெல்லாம் இவங்களுக்கு நன்மை தரக்கூடிய நாட்களாக அமைந்திருக்கு. அதே மாதிரி மாதங்களில் பார்த்தீங்கன்னா கார்த்திகை, தை, மாசி, பங்குனி, வைகாசி, ஆவணி இந்த மாதங்கள்லாம் இவங்களுக்கு நன்மை தரக்கூடிய மாதங்களாக இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் அமையும். சரி, நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமைய போகுது, வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிக ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது விருச்சிக ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. சரி வாங்க, நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு இரு வரிகளில் பார்த்துட்டு அவங்க ஏழு நாட்களும் அவங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே இந்த விருச்சிக ராசி அன்பர்களை பார்த்தீங்கன்னா ஒரு மாநிறம் தோற்ற உடையவர்களாக இருப்பாங்க. இவங்களுடைய கண்கள் ரொம்ப பெரிய கண்களாக இருக்கும், கொஞ்சம் உயரமானவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி நல்ல உடல் வாக்கு பெற்றவங்களாக இவங்க இருப்பாங்க. அழகான தோள்கள் இருக்கும், வலுவான கால்கள் இருக்கும். இவங்களுடைய தோற்றம் அனைவரையும் கவர்ற மாதிரி இருக்கும். கொஞ்சம் பயம் இல்லாதவங்க அப்படின்னு கூட இந்த விருச்சிக ராசி அன்பர்களை பார்த்தா சொல்லலாம். அதே மாதிரி ப பலம் வாய்ந்தவங்க அப்படின்னு இவங்கள சொல்லலாம். உறுதியான முடிவு எடுக்கக்கூடியவங்க, சிறந்த கற்பனைவாதிகளும் கூட இந்த விருச்சிக ராசி அன்பர்கள். தாராள மனப்பான்மை இவங்கக்கிட்ட நிறைய இருக்கும். நம்பிக்கைக்கு உரியவங்களாக இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் எப்போதுமே இருப்பாங்க. கொஞ்சம் இவங்க ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா கொஞ்சம் அவநம்பிக்கை, இது நம்ம கரெக்டாக எடுத்திருக்கோமா இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஒரு அவநம்பிக்கை உடையவர்களாக ஒரு சில டைம் தெரிவாங்க. பிடிவாத குணம் கொஞ்சம் இவங்கக்கிட்ட இருக்கும். யாருக்கும் வளைந்து கொடுக்காத தன்மை கொஞ்சம் இருக்கும். அதே மாதிரி மற்றவங்கள கொஞ்சம் கேலி பேசுகிற பழக்கமும் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பாங்க. ஏதாவது ஒரு செயலில் ஈடுபடுறது அப்படின்னா அவசர அவசரமாக ஈடுபடக்கூடியவங்களா இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி சொந்தம் இவங்களுக்கு கொஞ்சம் ஒத்து வராது. அதே மாதிரி பேசு வந்து கொஞ்சம் சுருக்குன்னு அப்பப்போ பேசிடுவாங்க. அதனால மற்றவங்க மத்தியில் பார்க்கும்போது அவங்கள அவங்க தேள் கொட்டுற மாதிரி கொட்டிக்கிட்டே இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. எதையுமே தெரியாதவர் போல் தோற்றமளித்தாலும் எல்லா விஷயத்தையும் தெரிந்து வைத்து கொள்ளக்கூடியவங்களா இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுடைய தந்தை வழி உறவுகள் இவங்களுக்கு கொஞ்சம் பெரும்பாலும் உதவக்கூடிய சூழ்நிலை அவங்களுக்கு அமையாது. அதே மாதிரி தந்தை வழி சொத்துல ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் நகைச்சுவையாக பேசக்கூடியவங்களா இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி போட்டிகள்லாம் கலந்து கொள்றதுல ரொம்ப ஆர்வம் இருக்கும். அதே மாதிரி இந்த விருச்சிக ராசி அன்பர்களை ஒரு துப்பறிவாளர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். எதையாவது ஒன்று பற்றி ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. கொஞ்சம் நண்பர்கள் தவறான வழியில் எங்கேயாவது போகிற மாதிரி இருந்தது அப்படின்னா கடுமையாக அவங்கள தான் கண்டிக்கக்கூடியவங்களாகவும் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பாங்க. இளமையில் இவங்க கொஞ்சம் வறுமையை சந்திப்பாங்க. அதுக்கப்புறம் நல்ல ஒரு நாற்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். எந்த வேலையுமே ரொம்ப எளிதாக செய்யக்கூடியவங்களா இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பாங்க. பெரும்பாலும் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் அப்பா பிள்ளைகளாக இருப்பாங்க. எந்நேரம் அப்பா புகழ பாரா புகழ்ந்துக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு பெரும்பாலும் கொஞ்சம் விபத்து கண்டெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க வண்டி வாகனம் செல்லும்போது. மற்றவர்களுக்கு ஆதாயம் உங்களால் இருக்கும். மனைவியால் கொஞ்சம் விரயமும் இருக்குது. இடமாற்றம் இருக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. பெரும்பாலும் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் பூர்வீக சொத்துல அதிகம் இருக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு புதிதாக நிலம் வாங்கி அதில் தான் குடியேறுவதற்கான ஒரு சூழ்நிலை இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் அமையும். அறிவு அதிகமாகவே இருக்கும். மருத்துவ செலவுகள் அப்பப்போ இவங்களுக்கு கொஞ்சம் வரும். சகோதர சகோதரிகள்லாம் இவங்களுக்கு இருக்காங்க. அவங்க கூட கொஞ்சம் ஒற்றுமை இல்லாத மாதிரி சூழ்நிலை இவங்களுக்கு பெரும்பாலும் அமைந்துடும். மாமனார்கிட்ட ஏதாவது சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள்லாம் இருக்கும். சொத்துக்கள்லாம் இவங்களுக்கு ஓரளவுக்கு மாமனார் வழியில் சொத்துக்கள் கிடைக்கும். அதே மாதிரி இரண்டு வாகனம் வைத்து கொள்ளக்கூடிய ஒரு யோகம்லாம் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் அமையும். அடிக்கடி இடமாற்றம் இதெல்லாம் இருந்துக்கிட்டே இருக்கும். சொத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை அப்பப்போ வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு விவசாயத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றமும் இருக்கும். அதிர்ஷ்டமுடையவர்கள் அப்படின்னு கூட ஒரு சிலர் இந்த விருச்சிக ராசி அன்பர்களை சொல்லுவாங்க. சரி வாங்க, நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது, ஆலோசனை வேணும் அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட ஃபோன் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்கள் அனைத்திற்கும் நல்ல ஒரு சொல்யூஷன் வழங்குவார். நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் நல்ல ஒரு வெற்றி நிறைந்த நாட்களாக தான் அமைந்திருக்கு. பண வரவு தாராளமாக இருக்கும். புதிய வாகனம் வாங்குவதற்கான யோகம்லாம் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். அதே மாதிரி ஒரு சிலருக்கெல்லாம் எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வர இருக்கு அப்படின்னே சொல்லலாம். தெய்வ பக்தியும் ஆன்மீகத்தில் ஒரு நாட்டமும் இந்த வாரத்தில் அதிகரிக்கும். தந்தை வழியில் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு காரியம் இந்த டைமு சாதகமாக முடியிருக்கு. தந்தையுடன் சின்ன சின்ன பிரச்சனைகள் இந்த டைமு கொஞ்சம் ஏற்படும். கொஞ்சம் பொறுமையாக காத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். அரசாங்க காரியங்களில் கொஞ்சம் இழுபறியாக அதுக்கப்புறம் நல்ல ஒரு சாதகமான முடிவு உங்களுக்கு கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன உடல் உபாதைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையில இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். அதனால் முடிந்த அளவுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அதே இந்த வாரத்தில் பொன் பொருள் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. வாழ்க்கை துணை வழியில் உறவுகள் வழியிலையும் எதிர்பார்த்த ஒரு ஆதாயம் இந்த டைமும் உங்களுக்கு கிடைக்கும். சகோதரர் வகையிலையும் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு சாதகமான பலன் இந்த டைமும் கிடைக்கும். வீடு மனை இதெல்லாம் வாங்குவதற்கான முயற்சியெல்லாம் ஒரு சிலர் அன்பர்கள் இந்த விருச்சிகராசி அன்பர்கள் ஈடுபடுவீங்க. அது எல்லாமே இந்த டைமு உங்களுக்கு சாதகமாக அமைய போகுது. உறவினர்களால் அடிக்கடி பிரச்சனை ஏற்படும். கொஞ்சம் கூடுமான அளவுக்கு கொஞ்சம் பொறுமையை கடைபிடிங்க. நிச்சயமாக உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். கணவன் மனைவியிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள்லாம் இந்த டைம் ஏற்படும். இந்த டைம் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது ரொம்பவும் நல்லது விருச்சிகராசி அன்பரே. அதே மாதிரி நண்பர்களிடம் நீங்கள் எதிர்பார்த்த உதவியெல்லாம் இந்த டைமு கிடைக்கும். நண்பர்கள் உங்களுக்கு இந்த டைமில் நண்பர்களால் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனை ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லலாம். அலுவலகத்தில் உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரமும் பாராட்டும் கிடைக்கும். சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க. அதே மாதிரி மேல் அதிகாரிகள் உங்களுடைய ஆலோசனை கேட்டு நடப்பாங்க. அதனால் எதிர்பார்த்த சலுகைகள் அனைத்துமே கிடைக்கும். ஒரு சில உயர்வு போன்றவையெல்லாம் கிடைக்கிறதுக்கான சூழ்நிலை இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். தொழில் வியாபாரத்தில் இந்த வார முற்பகுதியில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு விற்பனை அதிகரிக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். முன்பின் தெரியாதவங்க கிட்ட இந்த டைமு ஒப்பந்தம் வேண்டாம். அதே மாதிரி மற்றவர்களுடைய பேச்சுக்கு இந்த டைமு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாம். எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் உங்களுடைய புத்திசாலித்தனம் இருந்தது அப்படின்னா நல்ல ஒரு ஆதாயம் நிறைந்த நாட்களாக தான் வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு சற்று சிரமமாகவே இந்த வாரம் இருக்கும். கொஞ்சம் பொறுமையை கடைபிடிங்க. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு பணி சுமையும் வேலை சுமையும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் இந்த டைம் கொஞ்சம் மன உளைச்சல் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில இந்த விருச்சிக ராசியில் பிறந்த பெண்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் ரெண்டு ஐந்து ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு.
மேலும் இந்த விருச்சிக ராசி அன்பருடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு திங்கக்கிழமையில அருகில் உள்ள சிவன் கோவிலுக்கு சென்று சிவபெருமானுக்கு வில்வத்தால் அர்ச்சனை செய்து வழிபட்டுக்கிட்டு வாங்க. அதே மாதிரி சனிக்கிழமையில ஆஞ்சநேயரை வழிபடுவதும் இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்கள் தவறாமல் செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை அமோகமாக இருக்கும். நம்பிக்கையோடு இந்த ரெண்டு விஷயத்தையும் செய்து பாருங்கள். இந்த மாதிரி ஒன்பது வாரம் நீங்கள் செய்து பாருங்கள், நல்ல ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. அந்த மனதில் இருக்கிற அந்த பதட்டம், குழப்பம் இது எல்லாமே படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றமும் நன்மையும் நிறைந்த வாரம் வாரமாக வருகின்ற வாரம் உங்களுக்கு அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் விருச்சிக ராசினா நம்ம சேனலுக்கு ஒரு லைக்.